நாம் மழையில் நனையும் போது அல்லது குளிரான தண்ணீரை குடிக்கின்ற போது, அதாவது கூல் வாட்டரை நாம் குடிக்கின்ற போது நமக்கு ஏன் தடுமல் வருகின்றது அல்லது தொண்டை நோவு ஏன் வருகின்றது சம்பந்தமாக இந்த வீடியோவிலே நாம் பார்க்கவிருக்கின்றோம். தடுமல் தொண்டை நோவுகளை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக நாம் அனைவரும் அடிக்கடி நம்முடைய வாழ்விலே நாம் எதிர்நோக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சாதாரணமாக ஒருவருக்கு ஒரு இடத்து இரண்டு மூன்று தடவைகள் இந்த தடுமல் காய்ச்சல்கள் வரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நோயை உருவாக்கல மிக பிரதானமாக வைரசுகள் முக்கிய பங்களிக்கின்றது. அதே போன்று சில நேரங்களில் பாக்டீரியாவும் இந்த நோயினை ஏற்படுத்துகின்றது. இந்த வைரசுகள் என்ன செய்யும் சொன்னால், நம்முடைய மூக்கு பகுதியில் அல்லது நம்முடைய தொண்டை பகுதியில் அது வளர்ச்சி அடைந்து அங்கே அந்த நோய் நிலைமைகளை அது ஏற்படுத்தும். அதிலும் இந்த தடுமல் தொண்டை நோய்க்கு மிகவும் பிரதானமாக ஆர்எஸ்வி, அதாவது ரெஸ்பிரேட்டரி சென்சிட்டிவ் வைரஸ் என்கிற ஒரு வைரஸ் காணப்படும். அது அதே போன்று ரைனோ வைரஸ், அதனோடு சேர்ந்து அடினோ வைரஸ் என்ற இவ்வாறான இந்த மூன்று வைரசுகள் மிக பிரதானமான ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனைய வைரசுகளை விட இந்த வைரசுகள் வந்து இந்த குளிரான வெப்பநிலையிலே மிக வேகமாக பரவக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதே போன்று அதனுடைய வளர்ச்சியும் வந்து இந்த குளிரான வெப்பநிலை மிகவும் அதிகமாக இருக்கும். எனவே தான் நாம் மழைக்காலங்களிலே மழையிலே நனைகின்ற போது நம்முடைய மூக்கு பகுதி, அதே போன்று நம்முடைய தொண்டை பகுதி ஒரு குளிரான பகுதியாக இருக்கும். அல்லது அங்கே வருகின்ற அந்த மழையோடு சேர்ந்து வருகின்ற வைரசுகளும் வந்து குளிரான ஒன்றாக இருக்கும். எனவே அந்த காலங்களில் இப்படி மழையோடு சேர்ந்து பரவலாம் அல்லது இன்னொருவரிடமிருந்து நாம் அந்த நோயை நாம் இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்று நாம் குளிரான தண்ணீரை குடிக்கின்ற போதும் நாம் குளிரான தண்ணீரை குடிக்கின்ற போது நம்முடைய தொண்டை பகுதியுடைய வெப்பநிலையை நாம் குறைவடைய செய்கின்றோம். அவ்வாறு குறைவடைய செய்கின்ற போது இந்த வைரசுகள் என்ன செய்யும் சொன்னால் வேகமாக பரவும். அதே போன்ற வீரியத்தன்மை வந்து அதிகரிக்கும். அதனோடு இந்த குளிரான காலநிலை, அதே போன்று நம்முடைய தொண்டை பகுதியில் குளிரான நிலைகள் என்னென்ன செய்யும்னு சொன்னால் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். அதே போன்று நம்முடைய சுவாச பாதையிலே வந்து பிசிர்கள் காணப்படுகின்றது. இந்த பிசிர்கள் என்ன செய்யுதுன்னா புறப்பொருட்கள் வருகின்ற போது அதனை அது வெளியேற்றும். ஆனால் இந்த குளிரான காலநிலை, அது போன்ற குளிரான நிலைமைகள் என்ன செய்யும்னு சொன்னால் இந்த பிசினுடைய தொழிற்பாட்டையும் குறைக்கும். எனவே நுண்ணங்கிகள் அது வெளியே அனுப்பாது. எனவே தான் இவ்விரண்டு செயற்பாடுகள் காரணமாக வைரஸானது நம்முடைய தொண்டை பகுதி, அதே போல் மூக்கு பகுதியிலே மிக வேகமாக பரவும். அதனோடு சேர்ந்து நோயை மேற்படுத்தும்.